நம்ம ஃபிஷிங் வீடியோஸில் இன்னைக்கு பார்க்க போகிறது ஃபிஷிங் வீடியோ கிடையாது. அதாவது மீன் தொட்டியும் பூனையும் பக்கத்தில் பக்கத்தில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா பூனை வந்து மீன் தொட்டிக்குள்ளே குதிச்சு அந்த மீனை வந்து எடுத்துட்டு வந்துடும். ஆனால் இந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது அந்த மீன் வந்து மறுபடியுமே சண்டை போடுங்க. இந்த அழகா பூனை வந்து அப்படியே நீந்துது பாருங்க மீன் தொட்டிக்குள்ள. மீன் வந்து அது மீன் தான் சொல்லி அசால்ட்டா விட்டுறாது. அவ்வளவு அந்த பூனை கூட சண்டை போடும். இந்த பூனைக்குமே அடிபட்டுரும் இது ஃபைட் பண்றதுனால. லைஃப்ல இப்படிதான், நம்ம கெப்பாசிட்டி என்னன்னு யோசிச்சுட்டே உட்காந்துடக்கூடாது. திருப்பி யாரா இருந்தாலும் ஃபைட் பண்ணி விட்டுறணும். அட்லீஸ்ட் போராடணுன்றத ஒரு நிம்மதினாச்சும் கிடைக்கும்ல. சரி வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அந்த அவர் மீன் தூண்டில இருந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த பூனை சாப்பிட்ருங்க. அது மட்டும் இல்ல, இவர் இப்பதான் மீனை பிடிச்சி வச்சிருப்பாரு, அதையுமே விடாம வந்து இந்த பூனைகள்லாம் சாப்பிட்ரும். இதுல இருந்து என்ன தெரியுது? பூனை இருக்கிற இடத்துல மீனை வைக்கவே கூடாது, சமைக்கும் போதும் கூட.